இவைகள் அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மற்றும் உங்கள் வாகனங்களை பெற்றுக்கொள்ள இன்று முதற்தரமான வாகனங்களை மிக சிறந்த முறைகளிலே விலை மாற்றங்களோடு வழங்குகின்றார்கள்.
திடீரென்று இவ்வளவு சனம் எல்லாரும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கணும். அவ்வளோ சனம், சின்ன பிள்ளைகள் எல்லாம் லைனில் நிற்குது. நாங்கள் வந்து அங்கே வரையும் லைன் போகுது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் லைனில் நிற்கிறது. யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக இவ்வளோ வாகனம் பாருங்க.
உங்கள் வியாபார நிறுவனங்களை மகிழ்ச்சிப்பாவதற்கான ஒரு தேடலை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் உறவுகளே, இன்றைய பொன்மாலை பொழுதோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைய வேண்டும் என்ற எல்லோருக்கும் பொதுவான ஏக இறைவன் அனைவருக்கும் ஒரு நல்ல அருள் புரியட்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைகளோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
ரோட்டே அப்படியே ஃபுல்லாக இதாகிட்டு எங்கேயோ முன்னும் போகல. இந்த பக்கத்தால் ஃபுல்லாக சனம், இப்படி சனம். ஃபுல்லாக வீடியோ பாருங்க.
தொடர்ந்து
யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுது. நேற்று நல்ல மழை, இன்றைக்கும் மழை பெய்யுது. தைப்பொங்கலுக்கு பிறகு இப்போதான் திருப்பி யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுது. இன்றைக்கு பெய்யுது, நாளைக்கு பெய்யுமா, இப்படி தொடர்ந்து பெய்யுமான்னு தெரியாது. ஃபுல்லாக மழை தான் இங்கால. யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்குது. நாங்கள் தான் போய் பார்ப்போம்னு போகிறோம். ஃபுல்லாக மழை தான் தெரியுதுங்க. இந்த பாருங்க, யாழ்ப்பாணம் பண்ண ரோடு ஃபுல்லாக அப்படியே பிளாக் ஆகிடுது. அவ்வளோ வாகனங்கள் எல்லாம் வந்து இந்த வர்த்தக கண்காட்சி நடக்குது. முன்னுக்கும் போயிடலாங்க, வெளியிலே பார்க்க இல்லாத அந்த இடத்துக்கு கிட்ட போகவே இல்லாத அந்த புது புது வாகனங்கள் தான் நிற்கணும் போல இருக்கு. புது வாகனம் இப்போ புதுசு இப்போதான் ஓட்டி கொண்டு போயிடணும் போல வாங்கி.
நாங்கள்
அவ்வளோ விலை போய் இடத்துல அவ்வளோ சனம் நிற்குது.
இந்த தருணத்தில் உங்களுக்கான கார் வகைகளை உரிய சர்வீஸ்களை வழங்குகிறார்கள்.
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்களே இல்லை. பாருங்க,
இன்று மாலை ரோட் கோண்டாவில் தொலைபேசி இலக்கம் சைபர் அறுபத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு மற்றும் ஒரு தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று.
போக போக சனம் தான்.
எங்கள் அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் all types of car, van for rent and wedding funeral event. உங்களுடைய நிகழ்வுகளுக்கான மாற்றத்தை தரக்கூடிய கார் வகைகள் அனைத்தும் நீங்கள் பெற்றுக் கொள்வதற்கான ஒரு தேடலை இப்பொழுது உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் அன்பானவர்களே. கார் வாஷ் மற்றும் இப்பொழுது ஆயில் சேஞ்ச், அதாவது உங்களுக்கான ஆயில் மாற்றம் இவற்றுடன் complete auto repair service, auto வகைகளுக்கான repair வேலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இப்பொழுது இருபாலை ரோட் கோண்டாவில் என்னும் முகவரியில் அமைந்திருக்கும் பிரீமியம் கார் வாஷ் லட்சக்கணக்கான மக்களின் பார்வைகளில் இப்பொழுது எங்களுடைய N R advertising media Lanka exhibition conference and services private limited என்கின்ற இந்த நிறுவனமானது சிறப்பாக உங்களுக்கான இன்று, அதாவது இன்றைய நாள், இன்று மூன்றாவது நாள் உங்களுக்கான இந்த தருணத்தை நினைவுபடுத்துகின்றோம். எங்கள் அன்பு சொந்தங்களே, உங்கள் வியாபார நடவடிக்கைகளை முதன்மைப்படுத்தும் முதலாக அளித்துக் கொண்டிருப்பது நமது அம்மா இப்பொழுது நான் பரவாயில்லை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய மாலை பொழுதில் உங்கள் வியாபார நடவடிக்கைகளுக்கு இப்பொழுது
கூட எனக்கு
உங்கள் அன்புக்குரிய உறவுகள் நாகரிகம் உங்கள் வந்து இந்த இந்த கண்காட்சியில் இருந்து நேரடியான விளம்பர பரவாயில்லை சகோதரி சேவையை கடமையும் விளம்பரம் செய்வோம், கடை நேரத்தும் செய்திகள் சொல்வோம் என்று உங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்தி தருகின்ற எங்களுடைய முதன்மையான இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் சேனல், என்னோடு ஃபேஸ்புக் மற்றும் எங்கள் அன்பு சொந்த அனைவருக்கும் ட்விட்டர் போன்ற தளங்களின் ஊடாகவும் உங்களுக்கான விளம்பரம் காத்திருக்கின்றோம்.
அப்படின்னு சொன்னா காட்டுறேன் பாருங்க. வாசலே நினைச்சும் பார்க்கல போறவ அந்த அளவுக்கு சனம் நிற்கிது. லைன்ல இங்க இருந்து அப்படியே உள்ளுக்கு பாருங்க.
எங்கள் அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் இன்றைய மாலை பொழுதோடு இணைகிற இந்த தருணத்தில் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் இப்பொழுது யாழ் மண்ணிலே மேம்படி சந்தையில் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் உங்கள் உள்ளம் கவரும் மின்சார இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை துரிதப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான மின் இலத்திரனியல் சாதனங்களில் உங்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் இவைகள் அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மற்றும் உங்கள் வாகனங்களை பெற்றுக்கொள்ள இன்று முதற்தரமான வாகனங்களை மிக சிறந்த முறைகளிலே விலை மாற்றங்களோடு வழங்குகின்றார்கள்.
வாசலை போன வாசலை காட்டுறேன். டிக்கெட் வாங்கி கொண்டு தான் விடினம். இருநூறுவா டிக்கெட் வாங்கி உள்ளுக்குள்ளே போக இல்லாத அந்த அளவுக்கு சனம் நிற்கிது. உள்ளுக்குள்ள நினைச்சும் பார்க்கல அது போறது உள்ளுக்குள்ள. ஏன் நிற்கிறான் சனம் இங்கேருந்து அங்கே வரைக்கும் கியூவில் நிற்கிறான். ஃபுல்லாக யாழ்ப்பாணத்தில் இதை விட என்ன சொல்றது, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் இங்கே நார்மலாக நிற்கிற மாதிரி இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகுது. எங்கே இங்கே அந்த பண்ணையடியிலேருந்து அங்கே
யாழ் மண்ணில் உங்களுக்காக
லைனில் அப்படியே காட்டுறேன் பாருங்க, ஸ்பீடாக போகுது. இவ்வளோ வாகனம் வாகனம் ஃபுல்லாக மற்ற இந்த பண்ண ரோட்டில் அவ்வளோ சனம் நிற்காது. எல்லாமே சும்மா நார்மலாக சொல்கிறது அவ்வளோ தான். ஆனால் சனப்புழக்கம் இதாக போகுது. பாருங்க, வாகனங்கள் முதல் போகுது. சனமும் அப்படித்தான். இவ்வளோ பேரும் குழந்தை பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு அவ்வளோ கியூவில் நின்று போகணும்னா உள்ளுக்கு கட்டாயம் போய் பார்க்க வேண்டிய ஒன்றா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் உள்ளுக்கு போய் வேறு சின்ன பிள்ளைகள், குழந்தை, கை குழந்தைகள் எல்லாரையும் வச்சு கொண்டு வந்து கியூல இருந்து வாங்கிட்டு போகணும். இன்னும் இங்கே கியூல நிற்கிறேன் பாருங்க. இவ்வளோ சனம் இவ்வளோ சனமும் நிற்கிறேன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க. இன்னும் அங்கே போகும் வரைக்குமே பாருங்க நிற்கிற மாசம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முழு சனமும் ஒரே இடத்துல இன்றைக்கு தான் பார்க்குறேன் என்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ சனம் இருக்குது.
உங்கள் அன்புகளை ஒரு பிள்ளை நீங்கள் பெருமைப்படி இந்த தருணத்தில் உங்களுக்கான நேரங்களாக சந்தானை எம்ஆர் பத்து விளம்பரங்களை பெறுந்த சேவை சொன்னாங்க மாமா குரல். உங்கள் பொருட்கள் உங்கள் வியாபார நிறுவனங்களின் வளர்ச்சி பாதைக்கான ஒரு தேடலை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலுமே உறவுகளே, இன்றைய பொன்மாலை பொழுதோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைய வேண்டும் என்ற எல்லோருக்கும் பொதுவான ஏக இறைவன் அனைவருக்கும் ஒரு நல்ல அருள் புரியட்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைகளோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நமது சேவையோடு இணைந்து கொண்டிருக்கும் இன்றைய மாலை பொழுதில் இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு உற்சாகம் குறைந்து விட்டால் உடனடியாக செல்லுங்கள். எங்களுடைய யாழ்ப்பாணம் இலக்கம் இருநூற்றி எண்பத்தி எட்டு ஆஸ்பத்திரி வீதியில் அமைந்திருக்கக்கூடிய சீபா நறுமண பூங்கா. எங்கள் அன்பு சொந்தங்களே, உங்களுக்கான உற்சாகம் தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்களை உங்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய குளுக்கோஸ் எந்த தருணத்திலும் எந்த வேளையிலும் உங்களுடைய உற்சாகத்தை தருகின்ற குளுக்கோஸை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். இப்பொழுது உங்களுக்கான இந்த தகவலை தந்து கொண்டிருக்கின்றார்கள் உங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இலக்கம் இருநூற்றி எண்பத்தி எட்டு, அதாவது ஆஸ்பத்திரி வீதி யாழ்ப்பாணம் என்ற முகவரியில் அமைந்திருக்கின்ற சிவா நறுமண பூங்கா. சிவா நறுமண பூங்கா, ஆமாம், சிவா நறுமண பூங்கா ஏக விடேசங்களாக ரோயல், அதாவது ரோயல் குளுக்கோஸின் உற்பத்திகளை உங்களுக்கு விற்பனை செய்கின்றார்கள். எங்கள் அன்பு சொந்தங்கள் அவர்களுக்கு இது உங்களை மக்களை ஒழித்துக் கொள்கின்ற ஒரு மாபெரும் தொடர்பாக இந்த மாபெரும் சர்வதேச வர்த்தக சந்தை கண்காட்சி ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு மாற்றத்தை தருகிறது. பொருளாதார வளர்ச்சிக்கு கைகோர்த்து செல்ல உங்களை அன்போடு அழைத்து நின்று வருகின்ற யாழ் மண்ணிலே இன்டர்நேஷனல் ரேட் ஃபேர். இது உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு புதிய தளபாடல். எங்கள் அடுத்து வரும் தலைமுறைகளை இணைக்கின்ற, அடுத்து வரும் தலைமுறைகளை ஒன்றாக்கி தருகின்ற, அடுத்து வரும் தலைமுறைகளின் வியாபார நடவடிக்கைகளுக்கான ஒரு உறவு பாலம். இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தருணத்தில் இப்பொழுது கிங்ஸ் எலக்ட்ரானிக், எங்கள் மண்ணிலே கிங்ஸ் எலக்ட்ரானிக், அதாவது பேமடி சந்தி யாழ்ப்பாணம் கார்கள் மற்றும் உங்கள் குழந்தைகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள், மூளை வளர்ச்சியை துரிதப்படுத்தக்கூடிய விளையாட்டு உபகரணங்கள் ஆகியவற்றுக்கான சேவைகளோடு புத்தம் புதிய கார் வகைகளை இறக்குமதி செய்கின்றார்கள். பட்டபுல மண்ணிலே நீங்கள் செல்லும் பயணங்கள் வெல்லும் பயணங்களாக மாற்றித் தருகின்ற உங்கள் வாழ்க்கை பயணத்தின் பங்காளி கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ், யாழ் மண்ணின் அரசன் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ். அன்பர்கள், நண்பர்கள், ஆதரவாளர் பெருமக்கள் அனைவரையும் இன்று மலர்ந்த பொன்மாலை பொழுது முதிர்ச்சி பெற்றாலும் இந்த மாலை பொழுது அனைவருக்கும் நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கட்டும். பார்ப்போம், பார்ப்போம், பார்த்து விடிந்த காலை பொழுதில் வாங்குவதற்கு செல்வோம், செல்வோம். கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவோம். இன்றைய தருணம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நாளைய திங்கட்கிழமை புலரும் பொழுது நல்ல பொழுதாக அமைய வேண்டும். அந்த புலரும் பொழுதில் மகிழ்ச்சியை கொண்டாடும் தருணத்தில் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாளை காலை பொழுதில் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கான புதிய மாற்றத்தை தருகின்றார்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் கிங்ஸ் எலக்ட்ரானிக்ஸ், கிங்ஸ்.